இன்னைக்கு நம்ம கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் யாருக்காக கதை போட்டுட்ருக்கேன், உண்மையிலே யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எவ்வளோ முயற்சி எடுத்து நான் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி அதை அப்லோட் பண்ணாலும் அது கடலில் விழுற ஒரு சின்ன துளி மாதிரி தான். அப்படி இருந்தும் ஏன் போடுறேன்னு கேட்குறீங்களா? அதை இந்த கதையோட முடிவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு நாள் விடிய காலையில் ஒரு கடற்கரை ஓரத்தில் முதல் நாள் இரவு ஒரு பெரிய புயல் அடித்து ஓஞ்சதுக்கான தாக்கம் நல்லாவே தெரிஞ்சது. அந்த இடத்துல ஒரு பெரியவர் கரையோரமாக நடந்து போயிட்டே இருந்தார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சின்ன பையன் அங்கே கரையோரமாக செதறி கிடந்த எல்லா நட்சத்திர மீன்களையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்து கடலுக்குள்ளே வீசிக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த பெரியவருக்கு ஆர்வம் தாங்க முடியாமல் அந்த பையன்கிட்ட போய், எதுக்கு ஒவ்வொரு மீனாக எடுத்து கடலுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் நல்லாவே வெளியில் வந்துடும், இந்த மீனெல்லாம் செத்து போயிடும், அதனால தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஒரு நிமிஷம் பெரியவர் அந்த இடத்த சுற்றி பார்த்ததுக்கப்புறம், இங்கே இவ்வளோ மீன் இருக்குது, நீ இதை எடுத்து போடுறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் சாவகாசமாக குனிஞ்சு ஒரு மீனை எடுத்து திருப்பி கடலுக்குள்ளே வீசிட்டு, இந்த ஒரு மீனுக்கு இதனால வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அந்த சின்ன பையனோட ஆழமான பதிலை கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டார் அந்த பெரியவர். ஒரு சின்ன விஷயம் கூட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு உணர்ந்த அந்த பெரியவர் அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லா மீனையும் எடுத்து கடலுக்குள்ள வீச ஆரம்பிச்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பக்கம் இருந்தவங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்சதை அவங்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே எல்லா மீனையும் கடலுக்குள்ள வீசிட்டாங்க. ஒரு சின்ன பையன் மாற்றத்தை ஏற்படுத்த முடிவு பண்ணி எல்லா மீனும் அன்னைக்கு காப்பாற்றப்பட்டுச்சு. இப்போ என்னோட கதைக்கு வருவோம். நான் போடுற கதையெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரலனாலும் இப்போ நம்ம கதையில பார்த்த சின்ன பையன் மாதிரி நான் சொல்ற கதையில இருந்து ஏதாவது ஒரு கதை யாருக்காவது மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நான் நம்புறேன். வளர்ச்சி மெதுவா இருந்தாலும் தொடர்ந்து கதைகள் சொன்னா கண்டிப்பா ஒரு நாள் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.